இந்திய அரசியலமைப்பின்பால்
இந்திய அரசியலமைப்பின்பால் இடைவிடாத
இடைவிடாத உளமார்ந்த பற்றுள்ள
உளமார்ந்த பற்றுள்ள இந்திய குடிமகன் குடிமகளாகிய நான் நமது அரசியலமைப்பின்படி
இந்திய குடிமகன் குடிமகளாகிய நான் நமது அரசியலமைப்பின்படி தீண்டாமை ஒழிக்கப்பட்டு விட்டது
தீண்டாமை ஒழிக்கப்பட்டு விட்டது என்பதை அறிவேன்.
என்பதை அறிவேன். தீண்டாமையை அடிப்படையாக கொண்டு எவர் மீதும் தெரிந்தோ தெரியாமலோ சமூக வேற்றுமையை மனம், வாக்கு, செயல் என்ற எந்த வகையிலும் கடைபிடிக்க மாட்டேன் என்று இதனால் உளமாற உறுதியளிக்கின்றேன்.
தீண்டாமையை அடிப்படையாக கொண்டு எவர் மீதும் தெரிந்தோ தெரியாமலோ சமூக வேற்றுமையை மனம், வாக்கு, செயல் என்ற எந்த வகையிலும் கடைபிடிக்க மாட்டேன் என்று இதனால் உளமாற உறுதியளிக்கிறேன்.
அரசியல் அமைப்பின் அடிப்படை கருத்திற்கிணங்க
அரசியலமைப்பின் அடிப்படை கருத்துக்கிணங்க
சமய வேறுபாடற்ற
சமய வேறுபாடற்ற
சுதந்திர சமுதாயத்தை
சுதந்திர சமுதாயத்தை உருவாக்குவதில் நேர்மையுடனும் உண்மையுடனும்
உருவாக்குவதில் நேர்மையுடனும் உண்மையுடனும் பணியாற்றுவது எனது கடமையாகும்
பணியாற்றுவது எனது கடமையாகும் என்பதையும் உணர்வேன்.
என்பதையும் உணர்வேன். இந்திய அரசியலமைப்பின்பால்
இந்திய அரசியலமைப்பின்பால் எனக்குள்ள முழு பற்றிற்கு இது என்றென்றும்
எனக்குள்ள முழு பற்றிற்கு இது என்றென்றும் எடுத்துக்காட்டாக விளங்கும் என்று
எடுத்துக்காட்டாக விளங்கும் என்று இதனால் உளமாற உறுதியளிக்கின்றேன்.
இதனால் உளமாற உறுதியளிக்கின்றேன்.
Yeah.